மகர ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிற மாதிரி வரும். குறிப்பாக உங்களுக்கு இது நாள் வரை வெற்றியை தராத விஷயத்தில் புதிய வெற்றியை சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சியும் தெம்பும் மனசில் இது நாள் வரைக்கும் இப்படி இருப்பீங்க. அப்படி இருந்தவர் இப்போ தைரியமாக உட்காரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்கள் அமைவார்கள். உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா விரையாதிபதி உச்சம், மூ பதினொ பன்னெண்டு மூன்று கூடிய அதிபதி உச்சமடைவதன் மூலமாக ஃபாரின்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் வரும். ஏ நீ இதை பண்ணு, நான் உனக்கு எவ்வளோ ஒன்று தரேன், யார் சொல்லுவா இந்த மாதிரி? அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கை துணையின் வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தும். உடன் பிறந்தோர், உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடன் பிறந்தோர் உங்களுக்கு அவ்வளவு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு இது நாள் வரை எதிரியாக செயல்பட்டவர்கள் இனிமேல் உங்கள் பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்டுக்காமல் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு காலை பத்து மணி வரை, இருபத்தி எட்டாம் தேதி இரவு பத்து மணியிலிருந்து இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். சாதகமான நாட்கள் வேற, சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய நாட்கள் வேற. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எடுத்த முயற்சியில எல்லாம் தடையை கொடுத்துட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மனசஞ்சலத்தை திடீர் ஒரு கவலையை கொடுக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் பதினாறாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து அக்டோபர் பதினெட்டு ராத்திரி பத்து மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார், அதாவது சிம்ம ராசியில் இருப்பார். இந்த சிம்ம ராசி அதிபதியான சூரியன் வந்து இந்த மாத க பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்துக்கு வர அஷ்டமாதிபதி நீச்சமடைவது விசேஷம். அதனால் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அந்த இடத்துல நீச்சஸ்தானத்தில் பாதகாதிபதியான செவ்வாயும் இருக்கார். அதனால் சில தவறான நபர்கள் அல்லது தரம் தாழ்ந்த எதிரிகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் சுகத்தை கெடுக்கக்கூடிய வகையில் எதுவும் இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் சாப்பாடு விஷயத்தில் வயிறு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வேலை விஷயமா ஒரு பதட்டத்தில் இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்களால இருக்காது, நீங்கள் தான் அதுக்கு காரணம். நீங்களாக பதட்டத்தை கிரியேட் பண்ணிப்பீங்க.
இது பண்ணலையோ, அது பண்ணலையோ, இப்படி பண்ணலையோ, அப்படி பண்ணலையோன்ட்டு ஒரு க கடைசியில் ஒன்றும் இருக்காது. கடைசியில் பார்த்தா அவங்க மேலதிகாரியெல்லாம் நீ பண்ணுறதை பண்ணுப்பா அப்படிம்பாங்க. ஆனால் நீங்களாக நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நான் இவ்வளவு க நல்லவனாக இருக்கணும்ன்ட்டு ஆசைப்பட்டு சொதப்பல்ல பண்ணாமல் இருக்க, சொதப்பல்ல முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதுக்கு பதட்டத்துக்கு காரணம் நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. இந்த மாதம் கெடுதல்னு வந்ததுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம், நல்லதுன்னு வந்தால் நீங்கள் தான் காரணம். சுற்றி இருக்கிறவன் எல்லாம் கை கட்டின்னு வேடிக்கை பார்ப்பான். அப்படிப்பட்ட ஒரு அமோகமான ப மாதமாக இருக்கும். அடுத்தவங்களால் எந்த பாதிப்பும் வராது. அதே சமயம் ஒன்பது பத்துக்குடைய அதிபதிகள் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு விசேஷம். வாழ்க்கையில் நல்ல நேரம் இப்போ தான் ஆரம்பம். எனக்கு தெரிஞ்சு சில பேர் இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அவங்கெல்லாம் வந்து நான் சொன்னால் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கேட்பாங்க அவங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நேரம் இன்டைரக்டாக அவங்களுக்கு சொல்கிறேன் இல்லை, டைரெக்டாகவே சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத வெற்றி, கடந்த எட்டு வருஷமாக பார்க்காத வெற்றியை இப்போ பார்க்க போகிறீங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் என்னோடய பசுமாடெல்லாம் அவர் தான் வச்சுருக்கார், பார்த்துக்கிறார். அவர் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா கடன் மட்டும்தான் அவருக்கு மிச்சம். அவ்வளவு கஷ்டப்படுறாரு. ஆனால் வருமானம் இல்லை, பத்தலை. கடன் மேலே கடன் வாங்குறாரு, வீட்டை அடமானம் வச்சு வாங்குறாரு, புதுசு புதுசாக கடன் வாங்குறாரு. எனக்கு தெரிஞ்சு கடன் வாங்க முடியும்னு அவ காமிச்சது அவர் தான். நான் கடன் வாங்குறதுக்கே பயப்படுவேன். அப்பேற்பட்ட அவருக்கே நான் இப்போ இன்டைரக்டாக இல்லை டைரெக்டாக சொல்கிறது, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்கள் போட்ட, அதாவது இப்போ மைனஸில் போயிட்டுருக்கீங்கன்னா இப்போ இந்த இடத்துல ஜீரோ டேர்னிங் பாயிண்ட், நீங்கள் ஒரு பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்ககிட்ட ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி பித்திரு கடன் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதை முடிச்சிருங்க. தந்தை ஏதாவது பிரார்த்தனை செலவு பண்ணணுன்ட்டு இருந்தாருன்னா அதை முடிச்சிருங்க. முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லை, உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய நேரம், ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய நேரம். இளைய சகோதர சகோதரிகள் அவர்களின் தேவைக்காக உங்ககிட்ட வருவாங்க. அதை அதை அனுகூலமாக நடத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை சொல்லுவாங்க, உங்கள் தம்பி கேட்டிருக்காரு பண்ணுங்க. இல்லை நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் உங்கள் கணவர் கேட்பா சொல்லுவார், அம்மா உன் தம்பியோ உன் தங்கச்சியோ ஏதோ கேட்டாம்மா என்ன வேணுமோ எடுத்துக்க சொல்லு, நான் பண்ணுறேன்னு சொல்லு, சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லு. அப்படி சொல்லக்கூடிய நேரம் இது. அதனால் வாழ்க்கை துணைக்குள்ள இருந்த மனஸ்தாபம் விலகி அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பதவி உயர்வு வருமானு கேட்டால் இப்போதைக்கு இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகிறதுனால படிப்புக்காக கடல் கடந்து போகும் யோகம் ஏற்படும். படிப்புக்காக உங்கள் வீட்டில் செலவு பண்ணாமல் நீங்கள் சுயமாக சம்பாதிச்சு படிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதாவது ஒன்பது பத்து கோடி அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக தந்தையின் வேலையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அப்பாவுடைய வேலையை வந்து கம்பேஷனேட் கிரவுண்டில் கிடைக்கிறதுக்கோ இல்லை அப்பாவுக்கிட்ட சொல்லி அப்பாவோட ரெஃபரன்ஸில் வேலை கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது. குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை மட்டும் இல்லை, ஆரோக்கியத்திலும் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதை வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தினால நீங்கள் பேணி பாதுகாப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க, அதில் வெற்றியும் காண்பீர்கள். இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு. ஆனால் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க, விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், எந்த பரிகாரத்தை பண்ணால் நல்லது நடக்கும்னா முடிஞ்சவங்க பண்ணுங்க, முடியாதவங்க நீங்கள் பெருமாளை வழி வழிபாடு பண்ணுங்க. அது என்ன முடிஞ்சவங்கன்னா அனந்த பத்மநாப சுவாமி, அனந்த பத்மநாப சுவாமி திருவனந்தபுரத்தில் இருக்குது. அதாவது அந்த அண்டர் கிரவுண்டில் வந்து கோடிக்கணக்கில் நகை இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? அந்த அனந்த பத்மநாப சுவாமி ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்குது, திருவனந்தபுரத்தில். அந்த கோயிலுக்கு முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் திருப்பு முனையாக அமைந்து உங்களுக்கு எப்படி உலகத்துக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு அந்த இடத்துல பணம் இருக்கோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பை அந்த அனந்த பத்மநாப சுவாமியும் அந்த தாயாரும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிட நடந்திட வேண்டும், உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பல பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.